பாசிசம் பேசக்கூடியவர்களோட பெண் விடுதலை பற்றி பேசுவாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கா?
ம்.
அவர்களுடைய கட்சியில் எத்தனை பாலியல் வன்புணர்வுகள், எத்தனை பாலியல் கொலைகள், பில்கிஸ் பானுவனுடைய கொலை எப்போ அது கொலை முயற்சி எப்படிப்பட்டது, அவளுடைய பாலியல் வன்புணர்வு எப்படிப்பட்டது இல்லையா? அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறாங்க. அந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்து கடைசியில் சிபிஐ வசம் போகுது. ஆனால் தமிழக அரசாங்கம் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் ஒரு ஸ்டே வாங்கி நாங்கள் தான் விசாரிப்போம். ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் இல்லைம்மா, இன்னைக்கு
மாதிரியான கேள்விகள். சார், Thanjavur ல நடந்த அந்த ஒரு சம்பவத்தை மட்டும் வச்சு பேசுறது.
அதை பற்றி மட்டும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியினுடைய வழக்கு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு தீர்வு கிடச்சிருச்சா?
ம். ம். ம்.
பொள்ளாச்சி மாணவிகள் பாலியல் வன்புணர்வு பிரச்சனைகளில் இன்னைக்கு தீர்வு கிடச்சிருச்சா? இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்கே போயிட்டாங்க? அவங்களுக்கு தெரியாத, மறந்துட்டாங்களா? தனியாக ரகசியமாக எத்தனை இப்போ மிகப்பெரிய தொழிலதிபர்களை, பண முதலாளிகளை ரகசியமாக தன்னுடைய இல்லத்தில் சந்திக்கிறீங்க. அப்போ காசுக்காக மட்டும் எல்லாத்தையும் பண்ணுறீங்களா? மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏன் முன்னிறுத்தி பேசக்கூடியதை வந்து மழுங்கடிக்கிறீங்க?
சார், அதுக்கு தான் சார் sos அந்த மாதிரி ஃபோனை ஷேக் பண்ணாலே வந்து காவலர்களுக்கு வந்து உடனடியா போற மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்களே சார்.
அது போதும்னு நினைக்கிறீங்களா? அது போதும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு பெண் நெறியா இருந்தா, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு பெண் நெறியாளர், இங்கே ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே நீங்கள் sos அடிச்சிருவீங்களா?
போதும்னு இல்லை சார். ம். ம். சார், ஃபோனை ஷேக் பண்ணாலே வந்து கால் போயிடும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்கு சார்.
நீங்களும் அந்த இடத்துல நிலை குலைஞ்சு தான் இருப்பீங்க.
ம்.
யாருக்கும் இப்போ அந்த வட்டத்தை விட்டு வெளியா இருக்கிறவங்க ஆயிரம் விஷயங்களை சொல்லலாம்.
சார், அதை தான் சொல்றோம். அந்த இண்டிவிஜுவல். ம்.
அந்த வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அந்த சூழல்கள் வந்து புரியும், அவங்க என்ன சூழல்ல இருக்காங்கன்றது தெரியும்.
ம்.
அவர் வந்து இதை போன்ற வலைதளங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? இப்போ நாங்கள் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா இது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடியதாக இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தான் அவர் அறிவுறுத்துறாரு.
ம்.
மதுரை உயர்நீதிமன்றம் கிளை இந்த மாதிரி சொல்லியிருக்கு, தகவல் சொல்லியிருக்கு. உங்கள் உடன் பிறந்த தங்கையே இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இப்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தும் இத்தனை ஆண்டுகால ஆட்சிகளில் இருந்தும் இந்த மாதிரி சூழல்கள் வந்து மாறலை, பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ மாநாடு நடந்தது, ஏதாவது ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு சீண்டல் நடந்ததா? பிரச்சனை நடந்ததா?
ம்.
ஏதாவது வந்ததா? எந்த இதுவுமே இல்லைல்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு வெளியிட்டிருக்கிறாரு. சர்வதேச பெண்களுக்கான வன்முறைகளுடைய ஒழிப்பு தினத்தன்றைக்கே இந்த மாதிரியான ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண் விடுதலை பத்தி பேசுறாங்க, ஆனா பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அப்படின்றது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்கிறாரு. கோரிக்கை வைத்ததோடு அந்த பெண் விடுதலை பேசக்கூடிய தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா சர்வே படி பார்த்தா இருக்கிறதுலேயே கம்மியான வன்கொடுமைகள் வந்து பெண்களுக்கு நடக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு தான் பார்க்கப்படுது. ஸோ அது பார்க்கும்போது இது ஒரு முரணா இருக்குதே சார். அதனால அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவதுங்க, சர்வதேச பெண்கள் பாதுகாப்பு தினத்தில் வந்து பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவர்கள் வந்து வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து அதுக்கான ஒரு கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதை முன்னெடுத்து பண்ணுங்கன்ற ஒரு இதை கோரிக்கையாக வச்சுருக்காரு. பெண்களையும் பெண் குழந்தைகளையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வலைதளங்கள் உருவாக்கப்படணும். அதன் மூலியமாக குற்றங்கள் தடுக்கப்படும், தண்டனைகள் சட்டங்கள் கடுமையாகணும், தண்டனையும் கடுமையாகணும், அப்போ தான் குற்றங்கள் குறையும்னு சொல்லியிருக்காரு. இப்போ சர்வே படி பார்க்குறோம், அதனால இங்கே கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது இல்லையா?
ம்.
சர்வே படி பார்த்து தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குன்றதுக்காக ஒரு வீட்டில் வந்து இது விஷத்தோட அளவு கம்மி தான், அதனால இதை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம மனசு ஏற்றுக்குமா? நம்ம ஒத்துப்போமா?
ம்.
இது விஷம் விஷம்தான்றதுல உறுதியாக இருக்கும் இல்லையா? அப்படின்றப்ப பெண்களுக்கான ஒரு 100% நடக்கலை, இங்கே 5% தான் நடக்குது அப்படின்னா அந்த 5 பிள்ளைகளும் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இல்லையா?
ம்.
எங்கேனாலும் இப்போ மணிப்பூரில் நடக்கிற பிரச்சனைக்கும் நம்ம இங்கே குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மற்ற வெளிநாடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நம்ம குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டெல்லியில் ஓடக்கூடிய பஸ்ஸில் நடந்த ஒரு மாணவியினுடைய பாலியல் பிரச்சனைகளுக்காக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே குரல் கொடுக்கல நிர்பயா வழக்கில்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தொடர்ந்து இன்னைக்கு இல்லை, இந்த சுதந்திர இந்தியாவில் தான் அத்தனை போராட்டங்களும் பெண்ணுக்கு எதிராக கட்டமைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்காகவும் தமிழகத்தில் தொடர்ச்சியான போராட்டங்கள் தடையில்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மத்தியில் பெண்களுக்குன்றதில்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்றத மாணவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இல்லை தானே.
இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்? ம்.
அது வந்து ஒத்துக்கக்கூடிய விஷயமாக தானே இருக்குது.
ம்.
இன்றைக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் என்ன இது பண்ணியிருக்கிறாங்க?
ஆமா சார், அவங்க சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி வீடு முதல் வீதி வரை வந்து பெண்களுக்கான.
வீடு தொடங்கி வீதி வரை பெண்களுக்கான இது இருக்குன்னு அப்போ அவங்க ஒத்துக்கிறாங்க.
சார், அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். மேம்படுத்தணும் அப்படின்னு தான் கனிமொழி அவர்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து விஜய் அவர்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து பெண் விடுதலை வந்து பேசுறோம், ஆனா அவங்களுக்கான வன்முறைகள் வந்து நடந்து கொண்டே தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து அதிகமான பெண்கள் பணிபுரியக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தான் இருக்கு. 78% பெண்கள் வந்து பணிபுரிகிறாங்க சென்னையில மட்டுமே. ஸோ இந்த மாதிரியான சர்வேஸ் படி பார்க்கும்போது தமிழகம் வந்து எல்லா வகையிலுமே வந்து முன்னிலையில தான் இருக்குது. ஆனால் ஒரு சில சம்பவங்களை வைத்து மொத்தமாகவே தமிழ்நாட்டில் வந்து பெண் விடுதலை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் பாதுகாப்புன்றது சுத்தமாக இல்லாத மாதிரியான ஒரு பதிவை வெளியிடுறது எப்படி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுது.
பெண் விடுதலை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் பெண்ணுக்கான விடுதலை பற்றி பேசக்கூடிய இடத்துல நம்ம தான் இருக்கோம். முன்மாதிரியாக தமிழகத்தில் தான் அது வந்து தோன்றிச்சு. அதை தான் நம்ம வழி எடுத்து கொண்டு போயிட்டுருக்குறோம். எந்த அரசியலில் சார்ந்தவர்களாக பாசிசம் பேசக்கூடியவர்களோட பெண் விடுதலை பற்றி பேசுவாங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கா?
ம்.
அவர்களுடைய கட்சியில் எத்தனை பாலியல் வன்புணர்வுகள், எத்தனை பாலியல் கொலைகள், பில்கிஸ் பானுவனுடைய கொலை எப்போ அது கொலை முயற்சி எப்படிப்பட்டது, அவளுடைய பாலியல் வன்புணர்வு எப்படிப்பட்டது இல்லையா? அந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் எல்லா இடத்துலையுமே நடந்தேறிக்கிட்டு தான் இருக்குது. அதை இன்னும் தடுக்கிறதுக்கான ஒரு அதாவதுங்க, இப்போது சமீபத்தில் அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகிறாங்க. அந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்து கடைசியில் சிபிஐ வசம் போகுது. ஆனால் தமிழக அரசாங்கம் அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போய் ஒரு ஸ்டே வாங்கி நாங்கள் தான் விசாரிப்போம். ஒரு ஒரு சுதந்திரத்தை ஏன் இங்கே இல்லை? ஒரு பெண்ணுக்கு எதிராக தானே நடக்குது.
சார், ஆனா
சிபிஐ எடுத்தால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் பல வழக்குகளில் சிபிஐ விசாரணை வேணும்னு ஆளக்கூடிய தமிழக அரசு கேட்கலையா? இப்போ இதை கேட்கும்போது உங்களுக்கு என்ன மான பிரச்சனை வந்துருச்சுன்னு கேட்குறோம்.
தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்வதற்கு
எல்லா துறைகளிலுமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது.
அதுதான் சார்.
காவல்துறையில் இல்லையா, பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இல்லையா, ஆசிரியர்களுக்கு இல்லையா, பணிப்பெண்களுக்கு இல்லையா, தூய்மை பணியாளர்கள் வரைக்கும் இந்த பிரச்சனையை அணுகிக்கிட்டு தான் இருக்காங்க.
சார், ஆனா இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து அவன் அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து 181ன்ற அந்த எண்ணுக்கு டயல் செஞ்சா உடனே வந்து காவலர்கள் வர்ற மாதிரியும் sos வைக்கிறாங்க, மொபைல் டாய்லெட்ஸ் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஆப்ஸ் ஃபெசிலிட்டிஸ் கூட அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா வெப்சைட் ஒண்ணு வந்து இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, ஆனா இதை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு பேசுறது வந்து கரெக்டா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்.
ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் இல்லைம்மா, இன்னைக்கு
சார், Thanjavur ல நடந்த அந்த ஒரு சம்பவத்தை மட்டும் வச்சு பேசுறது.
அதை பற்றி மட்டும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியினுடைய வழக்கு எடுத்துக்கோங்க, இன்னைக்கு தீர்வு கிடச்சிருச்சா?
ம் ம் ம்
பொள்ளாச்சி மாணவிகள் பாலியல் வன்புணர்வு பிரச்சனைகளில் இன்னைக்கு தீர்வு கிடச்சிருச்சா? இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்கே போயிட்டாங்க? அவங்களுக்கு தெரியாத, மறந்துட்டாங்களா?
ம்
ஸ்ரீமதி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்களா?
சார், நீங்க ஆரம்பத்துல
எல்லாமே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடியது. அனிதாவுக்கும் நடந்ததும் பெண்ணுக்கு எதிரான இதுதான். சாதியத்தின் கட்டமைப்பால ஒரு பெண்ணுக்கு எதிரானது தான்.
பெண் விடுதலையும் நீங்க சாதிய கட்டமைப்பும் எப்படி இதுல ஒரு சேர கொண்டு வரீங்க? அதே மாதிரி நீங்க பேச்ச ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து டெல்லி அந்த மாதிரி மற்ற மாநிலங்கள் எல்லாத்துலயும் நடந்த பிரச்சனைகளை சொன்னீங்க.
ஏன் தமிழகத்தில் எவ்வளோ
அப்போ விஜய் அவர்கள் வந்து சர்வதேச ஒரு தினம் அப்படின்னு சர்வதேச தினம்னு சொல்லும்போது அப்போ மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் முன்னிறுத்தி அதையும் கொண்டுட்டு சொல்லியிருக்கணும் இல்லையா?
முன்மாதிரியா இருக்கணும்னு சொல்றாரு,
தமிழகத்தை மட்டும் சுட்டி காட்டுவதற்கான அவசியம் என்ன அப்படின்ற கேள்விகள்.
தமிழகத்தில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்றாரு.
சார், 30% தான் இருக்குது மற்ற எல்லா மாநிலங்களை விட.
சமீப காலத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய சர்வே, நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா மாநிலத்தில் இந்த 30% ஏன் நடக்குது? எல்லாம் ஜனநாயகம் பேசுறீங்க, கட்டுப்படுத்துங்கன்னு சொல்றாரு, மேம்படுத்துங்கன்னு சொல்றாரு.
சார், கட்டுப்படுத்துறதுக்கான இது
இதுல என்ன தவறு இருக்கு? நீங்கள் மொபைல் டாய்லெட் வச்சுட்டதுனாலையும் இது இன்னைக்கு திமுகவினுடைய பிரமுகர்கள் வந்து எவ்வளோ பாலியல் வன்புணர்வுக்கு மற்றவர்களை தூண்டிருக்காங்கன்றது ஆதாரம் இருக்கு. இன்னைக்கு கனிமொழி அவர்கள் சொல்றாங்கன்னா அவங்க ஏன் சொல்லணும்? நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க, பெண்கள்
சார், பெண்கள் அப்படின்றவங்க ஆரம்பத்துல இருந்தே வந்து ஒரு ஒடுக்குமுறைக்கு ஆளாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் தான்.
அதைத்தானே சொல்றான், அதை மேம்படுத்தணும்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு?
அதனால தானே சார் மேம்படுத்தணும்னு சொல்றது வந்து தமிழகத்தை வந்து தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்தை வந்து குறை சொல்லியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால அப்படி சொல்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
நீங்கள் திருப்பியும் சொல்கிறேன், இந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை அப்போ கேவலப்படுத்துதா, குறை சொல்லுதா ஆளக்கூடிய அரசாங்கத்தை?
ம். ம்.
இல்லை, இதுக்கான தீர்வை கொண்டு வாங்கன்னு சொல்லுது.
ம்.
அதை அவர் மேற்கோள் காட்டி இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இந்த அட்வைஸ்னால என்ன தப்பு இருக்குது? யாராவது ஒருத்தர் எந்த அட்வைஸ் கொடுத்தாலும் அவருக்கு வேலை வெட்டி இல்லை, அதனால அவர் பேசுவார். இதை இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடத்துல தான் திமுக இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முதல்வரனுடைய தங்கை தான் இந்த பதிவை இடுறாங்க. வீடு தொடங்கி வீதி வரைக்கும் இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, பெண்ணுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க ஏன் அந்த மாதிரி ஒரு பதிவை போடணும்?
சார், அவங்க மேம்படுத்தணும் அப்படின்ற அந்த வன்முறைகள் அப்படின்றது பெண்களுக்கானது.
அப்போ இன்னும் நீங்க மேம்படுத்தலையா?
சார்
ஆமா, 75 ஆண்டு கால வரலாறு இருக்கு உங்களுக்கு திராவிட கட்சிக்கு, நீங்க இன்னும் மேம்படுத்தலையா? 6 முறை முதல்வர் ஆயிட்டீங்க, உங்க அண்ணன் முதலமைச்சர் ஆயிட்டாரு, உங்க அண்ணன் மகன் இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, நீங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, இன்னும் உங்களால மேம்படுத்த இன்னும் உங்களுக்கு என்ன தேவை?
மேம்படுத்தினதுனால தான் நிறைய ஒரு
பிரதமர் பதவி தேவைப்படுதா?
சார், அந்த இதெல்லாம் பயன்படுத்தி தான் நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
இன்னும் இதுக்கு கொடுக்கக்கூடியவர்களுடைய அறிவுரைகளை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு ஏன் வலிக்குது? தனியா ரகசியமா எத்தனை மிகப்பெரிய தொழிலதிபர்களை, பண முதலாளிகளை ரகசியமா தன்னுடைய இல்லத்துல சந்திக்கிறீங்க. அப்ப காசுக்காக மட்டும் எல்லாத்தையும் பண்றீங்கல்ல, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஏன் முன்னிறுத்தி பேசக்கூடியதை வந்து மழுங்கடிக்கிறீங்க?
சார், அதுக்கு தான் சார் sos அந்த மாதிரி ஃபோனை ஷேக் பண்ணாலே வந்து காவலர்களுக்கு வந்து உடனடியா போற மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்களே சார்.
அது போதும்னு நினைக்கிறீங்களா? அது போதும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு பெண் நெறியாளர் நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஒரு பெண் நெறியாளர், இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, உடனே நீங்க sos அடிச்சிருவீங்களா?
போதும்னு இல்லை சார். ம். ம். சார், ஃபோனை ஷேக் பண்ணாலே வந்து கால் போயிடும் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் இருக்கு சார்.
நீங்களும் அந்த இடத்துல நிலை குலைஞ்சு தான் இருப்பீங்க.
ம்.
யாருக்கும் இப்போ அந்த வட்டத்தை விட்டு வெளியா இருக்கிறவங்க 1000 விஷயங்களை சொல்லலாம்.
சார், அதை தான் சொல்றோம். அந்த இண்டிவிஜுவல். ம்.
அந்த வட்டத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அந்த சூழல்கள் வந்து புரியும், அவங்க என்ன சூழல்ல இருக்காங்கன்றது தெரியும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்படி எல்லாமே ஃபோனை ஷேக் பண்ணா ஏங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து ப்ராப்பராக நான் என்ன கேட்குறேன், சிபிஐ எடுத்த வழக்கை நீங்கள் நீதிமன்றம் போய் வாதாடி ஆளை வச்சு கொண்டு வந்து திருப்பி நீதிமன்றம் வேண்டாம், நீங்களே தமிழக காவல்துறை விசாரி, இதில் எதுக்கு இவ்வளோ இது காட்டுறீங்க? சிபிஐ விசாரிச்சுட்டு போக வேண்டியதானே?
சர்வதேச தினம் ஒன்று வந்து நேற்றைக்கு வந்து கொண்டாடப்பட்டது. அந்த தினத்தன்றாவது என்ன ஒரு தினம் கிடைச்சாலோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல வந்து கண்டிப்பா திமுக வந்து விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து எல்லா இடத்துலயுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனம் பார்க்கப்படுது.
இதில் திமுக விமர்சிக்கலைங்க.
தமிழ்நாடு அரசுன்றது வந்து திமுக தானே சார் சொல்ல வராங்க.
அதான் இப்போ திமுக விமர்சிக்கலை, உங்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஆப் டெவலப் பண்ணுங்க, பெண் சமூகத்தை நம்ம பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு அவரும் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு. வருங்கால காலகட்டத்தில் மேம்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு.
ஆப்ஸ் ஆல்ரெடி இருக்கு சார். அண்ணா. ம். ம். ம்.
அதே தானே மதுரைக்கு உயர்நீதிமன்ற கிளையும் அதுதானே சொல்லியிருக்கு.
ம்.
அப்போது மேம்படுத்தணுன்றதுக்கு ஒத்துக்கங்கன்ற, அதை ஒத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் வந்து இப்போ நாங்கள் அதை பார்க்குறோன்னு சொல்கிறாரா, இல்லை நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவரை பண்ணுறோன்னு சொல்லுவாரா?
ஓகே சார், அதுல மேம்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லல சார்.
இல்லை, அவர் வந்து இதை போன்ற வலைதளங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்களா?
ம்.
இப்போது நாங்கள் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தா இது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடியதாக இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தான் அவர் அறிவுறுத்துறாரு.
ம்.
மதுரை உயர்நீதிமன்றம் கிளை இந்த மாதிரி சொல்லியிருக்கு, தகவல் சொல்லியிருக்கு. உங்கள் உடன் பிறந்த தங்கையே இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இப்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தும் இத்தனை ஆண்டுகால ஆட்சிகளில் இருந்தும் இந்த மாதிரி சூழல்கள் வந்து மாறலை. பெண்ணுக்கும் பெண்ணியத்துக்கும் பெண் கற்புக்கும் பெண் குழந்தைகளுக்கும் உண்டான விஷயங்கள் அத்தனையுமே கேள்விக்குறிகளாக இருக்குது. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பள்ளியினுடைய ஒரு ஆசிரியர் வந்து உடற்கல்வி ஆசிரியர் வந்து இப்போ பெண் குழந்தைகளை வந்து வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனதில் இந்த பிடி மாஸ்டர் அவர் வந்து அந்த இதுக்காக டீமுக்காக கூட்டு போயிருக்கிறாரு, அவுட்டிங் கூட்டு போயிருக்காரு. போன இடத்துல அந்த பெண் குழந்தைகளுக்கு மது வாங்கி கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இப்போ 20 நாளைக்கு முன்னாடி நடந்தது தானே. அங்கே யார் இருக்கா? அந்த சட்டமன்ற தொகுதி அது யாருக்குள்ளே வருது? திமுக காரர் தானே இருக்கீங்க. இன்றைக்கி எல்லாமே நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம்.
இதை இப்போ வந்து ஒரு இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆசிரியை பள்ளி வளாகத்திலேயே வச்சு கிளாஸ் ரூம்லேயே வச்சு வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்களே, இது எவ்வளோ வருத்தத்தக்க செயல். நீங்கள் சொல்கிற எல்லா ஆப்பும் இருக்குது, காப்பாற்றிருக்க வேண்டியதானே?
ம். ம்.
அந்த பெண்கள்கிட்ட இல்லையா?
ஆணாதிக்க சிந்தனை இருக்கக்கூடியவங்களுக்கு அது எப்படி வந்து ஒரு பெண்களை வந்து நடத்தணும் அப்படின்ற அந்த புரிதலை வந்து கொடுக்கணும். அப்படி அதுதானே சார் முதல் கட்டமா பார்க்கப்படுது இந்த இடத்துல.
ஒரு செயலி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லலாம்.
ம். ம்.
அது வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகும்.
ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு? தனித்துறையை உருவாக்குங்க, அதுக்காக சட்டங்களை கடுமையாக்குங்க, சட்டங்களை போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்குறோன்றோம். போதையை நீங்கள் அழிக்காத வரைக்கும் இது அத்தனையும் அழிக்க முடியாது. அதை ஒத்துக்க தான் செய்யணும் தமிழக முதல்வர்.
ம்.
ஏன்னா போதை தலை விரித்து ஆடுதுன்றதை ஒத்துக்கிட்டு தான் இன்றைக்கி அவர் நேரடியாக வந்து போதை அதிகரிச்சிருச்சு, குடிக்காதீங்க, உங்கள் தகப்பன் போல சொல்கிறேன்னு எல்லாத்துலேயுமே இன்றைக்கி விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இருக்கக்கூடியதுக்கெல்லாம் பிரதான காரணமாக இருக்கிறது போதை தான்.
சார், இப்போ நீங்க வந்து எல்லா இடத்துலயும் வந்து இது மாதிரி போதையை பத்தி சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்களா சார்? அதே மாதிரி இப்ப பெண்கள் எப்படி நடத்தணும் அப்படின்றத பத்தி விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஃபாலோவர்ஸ் கிட்ட, அவருடைய தொண்டர்கள் கிட்ட வந்து பேசியிருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில அறிவுறுத்தல்கள்லாம் சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
பெண்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
புரியுதுங்களா? நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ மாநாடு நடந்தது, ஏதாவது ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு சீண்டல் நடந்ததா? பிரச்சனை நடந்ததா?
ம்.
ஏதாவது வந்ததா? எந்த இதுவுமே இல்லைல்ல. நீட்டாக அத்தனை லட்சம் 15 லட்சம் பேருக்கு மேலே கூடியிருக்கான். அவன் எப்படி கண்ணியமாக வந்தாங்களோ அதே மாதிரி கண்ணியமாக
தாவேகாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு பெண்கள் வந்து பேசுனாங்கன்னா கீழே வந்து அதே பெண்ணை பத்தி தான் வந்து தாவேகாவுடைய தொண்டர்களே வந்து அசிங்கமா பேசுறாங்க. ஸோ அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு விஜய் அவர்கள் ம்.
எந்த பெண் பேசிட்டு, அதாவதுங்க திருப்பியும் சொல்லுங்க, அது தவெக தொண்டர்கள் தான் பேசுகிறாங்கன்னு தெரியுமா? ஏன் திமுக காரர்கள் கூட தான் தாவேகாக்கு எதிரான செயலில் இறங்கலாம். இன்னைக்கு சீமான் அவர்கள் பேசினதுக்கு காரணம் சீமானா பேசினாரு, திமுகவினுடைய பிரதிநிதியாக தானே பேசினாரு.
சார், அப்போ வந்து இங்க இருக்கக்கூடிய ம். ம்.
யாரெல்லாம் நீ இங்கே வெற்றிடம் இல்லை சுடுகாட்டுக்கு போன்னு சொன்னாரோ அதே ரஜினிகாந்த் அதே சுடுகாட்டுக்கு போய் இவர் சந்திச்சுட்டு வந்தார்ல.
திமுகவினுடைய கைக்கூலி அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறார்ல, திமுக காரர்கள் திட்டமிட்டு தாவேக்கான்ற ஒரு கண்ணியமான கட்சியை வந்து மழுங்கடிக்கணும், அவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரணும் அப்படின்றத எல்லா எதேதோ முயற்சி செஞ்சாங்க. அவங்க செய்யக்கூடிய அத்தனை முயற்சிகளும் படுதோல்வியில போய் முடிஞ்சிருச்சு.
Okay sir.
அதுக்கான காரணமாக தான் இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, கண்ணியம் மிகுந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த அமைப்புக்கு, இந்த இயக்கத்துக்குள்ள, இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தான் எப்படி கண்ணியமாக நடத்தப்படுறோன்றது அத்தனை பேருக்குமே தெரியும். யாரும் இங்கே தரைக்குறைவாவோ கண்ணிய குறைவாவோ யாரும் நடத்தப்படுறதில்லை. அதனால தான் இன்னைக்கும் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதை வந்து எதிர்கட்சிகளால் தாங்கிக்க முடியலை, ஏற்றுக்க முடியலை. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் 75 வருஷம் வரலாறு இருக்குது, நம்ம வந்து இப்போ 50 வருஷம் வரலாறு இருக்குன்னாலும் இவங்களால தாங்கிக்க முடியல.
Okay.
அதையெல்லாம் எதிர்த்து தான் இவங்க அத்தனையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தில் தலைவர் தளபதி அவர்கள் 2026 எப்படி முதல்வர் ஆகிறாரோ அப்போ பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு, பெண்களுடைய பாதுகாப்புக்கு என்னென்ன அம்சங்கள் பண்ணுறாருன்றதை பொறுத்திருந்து பாருங்க.
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிர்த்து ஒரு அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்றது குறித்தெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா இப்ப மதுரையில வந்து வேதாந்தா நிறுவனம் வந்து மத்திய அரசு வர்றதுக்கான பெர்மிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது தமிழக அரசு வந்து அந்த பெர்மிஷன்ஸ் எல்லாம் வந்து நாங்க அதை பண்ண மாட்டோம், அதுக்கான அனுமதி வந்து ஒத்துழைப்பெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லி தமிழக அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க. மக்களும் வந்து அந்த நிறுவனத்தை எதிர்த்து பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இதை பற்றியெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து எந்தவித அறிக்கையும் கொடுக்க மாட்டாரு. தமிழக அரசை வந்து குறை சொல்வதற்கு எந்த இடத்துல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அதை மட்டும் தான் அவர் பயன்படுத்திக்கிறாரு. மக்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய மத்திய அரசை எதிர்த்துலாம் எந்த ஒரு கேள்வியும் வைக்க மாட்டாரு, எந்த ஒரு அறிக்கையும் வெளியிட மாட்டாரு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு வருது சார்.
சிஏஏக்கு முதல் முதல் தமிழகத்தில் இங்கே அறிக்கை கொடுத்தது இல்லை.
சார் இப்போ ஆஃப்டர் மாநாடு
நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கலைன்றீங்க, அவர் விமர்சிச்சிருக்காருன்னு சொல்கிறேன்.
சார், ஆஃப்டர் மாநாடு
மாநாட்டில் அதாவதுங்க, மத்திய தமிழக அரசாங்கம் நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்கல்ல, அவங்க கொடுக்குறாங்கன்னா அந்த களத்தில் இறங்குறதுக்கு சொல்லியிருப்பாங்க, மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சிருக்கும்.
ம் ம்
புரியுதுங்களா? தமிழக அரசு நாங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்கல, அதுக்கு ஒரு ஆய்வுக்கு அறிக்கை கொடுத்துருப்பாங்க இவங்க, அதை ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பண்ணக்கூடிய திமுக வந்து எல்லா இதுவுமே வேங்கை வயல் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி,
சார் அப்ப அதையாவது சுட்டி காட்டுற வகையிலேயாவது மத்திய அரசையும் எதிர்த்து தமிழக அரசையுமே எதிர்த்து இந்த மாதிரி ஆய்வுக்கே வந்து பெர்மிஷன் கொடுத்திருந்த திமுக வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரி அதை பற்றியாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்கலாம் இல்லையா? அந்த ஒரு இஷ்யூவை பத்தி எந்த ஒரு அறிக்கையுமே வராதது ஏன் அப்படின்ற கேள்வி இருக்கு.
நிச்சயமா எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாத்துக்குமான பதில்கள் இருக்குது, எல்லாத்துக்குமான விமர்சனங்களும் கொடுப்பாரு.
ம்.
எந்த இவர்களை விமர்சிக்க கூடாது அப்படின்றதுல அவர்களுக்கு எங்களுக்கெல்லாம் இல்லை.
அப்ப ஏன் சார் இப்ப வரைக்குமே வரல?
வரும், நிச்சயமாக வரும். அதுக்கு இப்போ தேவைப்பட்டால் போராட்ட களத்தில் இறங்குறதுக்கு எல்லாத்துக்குமே தொண்டர்களுக்கு அறிவுரை, மக்களுக்கும் மண்ணுக்கும் பிரச்சனையாகி உடனடியாக களத்தில் இறங்குங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதில் மாற்றமே கிடையாது.
சார் இப்போ அந்த பெண்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகளுக்கு உடனடியாக வந்தது இல்லையா சார்? ஆனா இப்ப மக்கள் வந்து ஆல்ரெடி போராட்ட காலத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு இஷ்யூக்கு இன்னும் எந்த ஒரு அறிவிப்புமே வரலையே ஏன்?
தமிழக அரசு நாங்கள் இதை வந்து அனுமதிக்கலைன்னு தானே சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து இப்போ திருப்பி இவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம்.
அவங்க நாங்கள் ஆதரவே கொடுக்கலன்றாங்க, நீங்கள் ஏன் அவங்கள விமர்சிக்கிறீங்கன்னு தானே அடுத்த கேள்வி வரும் உங்களோடது.
யாரு சார்? அப்ப மத்திய அரசு விமர்சிக்கலாம் இல்லையா? ஏன்னா மத்திய அரசு வந்து பெர்மிஷன் கொடுத்திருக்கிறாங்க. பெர்மிஷன் கொடுத்து அந்த நிறுவனம் வந்து மதுரையில வைக்கலாம்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க.
நிச்சயமாக விமர்சிக்கக்கூடியது தான். நிச்சயமாக அவர்கிட்ட இருந்து கடுமையான விமர்சனம் கண்டிப்பாக வரும், எதிர்பார்க்கலாம்.
ஓகே, எதிர்பார்க்கலாம். ஆனா இப்போ வரைக்கும் வராததுக்கு காரணம்னா என்ன சொல்வீங்க சார்?
கண்டிப்பாக
ஏன் அதை விமர்சிக்க கூடாதுன்றதுனால வரலையா?
விமர்சிக்க கூடாதுன்றதுக்கு எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்றதை சொல்லியாச்சு, புரியுதுங்களா?
ஆனா இப்போ வரைக்கும் வரலையே சார். அண்ணா ம் ம்
அதை தான் சொல்கிறேன், கண்டிப்பாக வரும். அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக எதிர்ப்புகளை எல்லா இடத்துலையும் உடனடியாக உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய தலைவராக தான் அவர் இருக்கார். நிச்சயமாக எல்லாத்துக்கான எதிர்ப்புகளையும் அவர் பதிவு பண்ணுவார். இவங்க நமக்கு வேணுன்றதில் எந்த இடத்துலையும் நாணல் மாதிரி அவர் வளைஞ்சு போகலை. தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கார். மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த பிரச்சனைனாலும் உடனடியாக களத்தில் வந்து போராடுறதுக்கு இங்கே பல லட்சோப லட்ச தொண்டர்கள் தயாராக இருக்காங்க. வழி நடத்துறதுக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்காங்க, தலைவர் அவர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வழி நடத்தும்.
திமுகவை விமர்சிக்கணும், இல்லைன்னா திமுகவை தான் முதல் எதிரியாக வந்து தவெக பார்க்குது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து பரவலாக பரவப்படுது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, திருப்பியும் வந்து திமுக வந்து ஊழல்வாதிகள்னு சொல்லியிருக்கிறார், ஊழல் கட்சிகள்னு சொல்லிட்டு ஊழல் கட்சிகளை எதிர்ப்போன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடியது பல நம்மளுடைய சேனல்லேயே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஊழல் கட்சிகளாக இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
ம்
ஏற்கனவே நான் வேறு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியிலையுமே சொல்லியிருக்கேன்.
ம்
ரகசியமாக வந்து கௌதம் அம்பானி வந்து முதல்வரனுடைய இல்லத்தில் சந்திச்சுட்டு போயிருக்காருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
கௌதம் adani,
கௌதம் adani சந்திச்சுட்டு போயிருக்காருன்னு சொல்லியிருக்கோம். அப்போது திமுக தரப்பு சார்ந்த ஒரு நண்பர் கேட்டார், ஆதாரம் இருக்கா கொடுங்க, ஆதாரம் இருக்கா. இன்றைக்கி எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இப்போ அதானியினுடைய குழுமத்துக்கு பிடிவாரண்ட் கொடுத்துருக்காங்க. adani அவருக்கு அமெரிக்காவில் பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு.
அமெரிக்கா.
பல லட்சம் கோடிக்கு இதில் ஊழல் நடந்திருக்கு. இதில் திமுகவில் முன்னால் நடந்த ஆட்சியாளர்கள் அதில் கையெழுத்திட்டிருக்கலாம். ஏற்கனவே இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஒடிசாவில் பிரச்சனை இருக்குது, கர்நாடகத்தில் பிரச்சனை இருக்குது, தமிழகத்தில் பிரச்சனை இருக்குது, இப்படி காஷ்மீரில் பிரச்சனை இருக்குது. எல்லா இடங்களும் இந்த 5 இடத்தையும் காட்டி பல லட்சக்கணக்கான கோடிகளை அவர் கொண்டு வந்து குமிச்சிருக்கார். புரியுதுங்களா? இதில் ஊழல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முதல்வருக்கு அன்றைய முதல்வர் ஒருவருக்கு 1750 கோடி பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதாக அவங்களுடைய ஒரு லேப்டாப்பில் மாட்டியிருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் தகவல் சொல்கிறாங்க. தமிழகத்தில் எந்த அளவுக்குன்னு தெரியல. அப்போ உங்களுடைய ரகசிய சந்திப்பில் என்ன நடந்தது? அப்போ நீங்கள் இன்னும் ஊழலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்க செஞ்சதை மறைக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஊழல் ஒன்று நடந்திருக்குன்னு இவங்க வெளியில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கணும்ல. ஏன் இருட்டடிப்பு செய்யணும் இந்த செய்தியை?
ஏன் அவர் வந்து சந்திச்சுட்டு போனதை ஏன் பத்திரிகை செய்தியாக ஏன் கொடுக்கல?
ம்.
ஏன் அதை வெளியில் ஃப்ளாஷ் பண்ணலை? ஏன் ரகசியம் காக்குறீங்க? இப்படி எல்லாமே இப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை எதிர்த்து தான் அவர் களமிறங்கியிருக்கிறாரு.
Okay sir.
அப்போ நேரடியாக இன்னைக்கு எதிர்க்கக்கூடியவர் அவராக தான் இருக்கிறாரு. அப்போ திமுகவை தான் இன்னைக்கு நேரடியாக இருக்குது. இப்படி ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இன்னைக்கு பிரதானமாக இருக்கக்கூடியவர்கள், எதிர்க்கக்கூடியவர்கள் இவர்கள் மட்டும்தான். தனக்கான என்னென்ன தேவைகளுக்கோ அதுக்காக மட்டும் இவங்க எல்லா இடத்துலையும் போவாங்க. தவெக மாநாட்டுக்கு பேனர் வச்சாங்களே, எல்லா பேனரையும் கிழிச்ச சம்பவங்கள் பார்த்தீங்கல்ல.
ம்.
இன்னைக்கு உதயனுடைய பிறந்த நாளுக்கு தமிழகம் முழுக்க பேனர்கள் வச்சிருக்கு, சென்னை முழுக்க எவ்வளவு பேனர்கள் வச்சிருக்கு. போகக்கூடிய இந்த வால்டாக்ஸ் ரோடுன்னு சொல்லக்கூடிய சென்னையின மெயின் சாலையில எவ்வளவு தூரம் ஆக்கிரமிப்பு பண்ணி கட் அவுட் போட்டு அதுல சாரம் போட்டு பேனர் வச்சிருக்காங்கன்றதை பாருங்க. இப்படி தனக்கான தேவைகள் வரும்போது இவங்க இசைவு கொடுத்து தான் போவாங்க.
சார், இப்போ
ஆனால் மற்ற பிரச்சனைகள் மற்றவங்களுக்காக யாராவது பண்ணும்போது அப்போ மக்கள் பிரச்சனையை பேசுவாங்க. மக்கள் எல்லாம் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இவங்க ஊழல்வாதிகள் மட்டும் இல்லை, இவங்க தொடர்ந்து ஒரு ஹிட்லருடைய ஆட்சியை நடத்தணுன்றதுக்கு ஒரு முடிவில் இருக்காங்க. இங்கே பெண்ணுக்காக இருந்தாலும் குழந்தைகளுக்காக இருந்தாலும் தொழிலாளர்களுக்காக இருந்தாலும் யாருக்கும் பாதுகாப்பற்ற முறையில் தான் எல்லாருமே இருக்காங்க.
தமிழக அரசுனால ஏற்படுத்தப்பட்ட ஊழலை வந்து சுட்டி காட்டுறீங்க. ஆனா மத்திய அரசுனால தமிழக மக்களுடைய நலனுக்காக பாடுபடுவோம் அப்படின்னு சொல்லும்போது தமிழக மக்களுடைய அந்த ஒரு போராட்டம் வந்து வெடிக்கும் போது இன்னும் வந்து தவேகால இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரல. அப்போ மௌனம் காப்பது வந்து எப்படி பார்க்கப்படுது?
மௌனமே எதுலேயுமே இல்லைங்க.
ஏன்னா இன்ன வரைக்கும் அதை பத்தி எதுவும் பேசலையே சார்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இன்னும் இப்போ வரைக்கும் சொல்கிறோம், நாங்கள் எதுக்காகவும் மௌனம் காக்கலை, எல்லாத்துக்கும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுக்கும் நிச்சயமாக மக்கள் பக்கத்தில் வந்து நிற்பாங்க.
அப்போ அறிவிப்பு வரலன்னா என்ன சார் பண்றது?
திருவேற்காட்டில்
இன்னும் வரைக்கும் வரல. சோ வரும்னு எப்படி சொல்றீங்க?
வரும்னு தான் சொல்கிறேன். இல்லை இல்லை, கண்டிப்பாக தலைவர் அவர்களுடைய கவனத்துக்கு நிச்சயமாக போய் நிச்சயமாக அறிவிப்புகள் வரும். அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை.
ம்.
இப்பவும் சொல்கிறேன், எதுக்காகவும் சமரசம் செஞ்சு கொள்ளக்கூடிய தலைவர் அவர் இல்லை.
ம்.
யாருக்காகவும், அது மத்தியில் ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மாநிலத்தில் ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பிரதானமாக வந்து நான் ஓப்பன் டிக்ளராக சிங்கிள் மேனாக எதிர்த்து நிற்கிறேன்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இவங்களை யாரையும் அனுசரித்து போக வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. புரியுதுங்களா? அதனால தான் இன்றைக்கி தமிழக மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.
தமிழக அரசியல் சூழல் பத்தி எங்ககிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.